டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு பாடசாலை மிக பிரபல்யமாக பல நூறு மாணவர்களை இந்த சமுதாயத்திற்காக உருவாக்கிய ஒரு பாடசாலை. அந்த பாடசாலையின் நூற்றாண்டு விழா நெருங்கி கொண்டிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்திலே அந்த பாடசாலையின் நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும், சமூகத்திற்கு இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த பாடசாலையின் அதிபர், ஆசிரியர்கள், அந்த பாடசாலையின் பழைய மாணவர்கள் எல்லோருமாக ஒருமித்து முடிவெடுக்கிறார்கள். முடிவெடுத்தது மாத்திரம் இல்லாமல் அவர்கள் உடனடியாகவே கிட்டத்தட்ட ஒரு வருடம் முன்பாகவே அந்த பாடசாலையின் நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். ஆரம்பத்தில் இந்த ஏற்பாடுகள் அனைத்தும் மிக சிறப்பாக மேற்கொள்ளப்படுகின்றன. முடிவுகள் அனைத்தும் எல்லோராலும் இணைந்து எடுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு செயற்பாடும் மிக சிறப்பான முறையிலே பார்ப்பவர்கள் மகிழ்ச்சி அடையத்தக்கதாக ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. ஒரு சில மாதங்கள் சென்றிருக்கும். இப்பொழுது அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களிடையே சிறிய சிறிய முரண்பாடுகள் தோன்ற தொடங்குகின்றன. ஒருவர் சொல்வதை இன்னொருவர் எதிர்ப்பது, அல்லது எடுக்கப்பட்ட ஒரு முடிவை மற்றவர்களுடன் கலந்துரையாடாமல் ஒரு சிலர் மாத்திரம் சேர்ந்து அதை மாற்றிக்கொள்வது, இவ்வாறாக சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்ற தொடங்குகின்றன. இந்த பிரச்சனைகள் தோன்ற தொடங்கியதும் இந்த பாடசாலையின் அனுதாபம் மிக்க அபிமானிகள், அதிபர், ஆசிரியர்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுகின்றது. ஒரு வேளையிலே இந்த நூற்றாண்டு விழாவை இவர்கள் சிறப்பாக கொண்டாடுவதை குழப்பி விடுவார்களோ என்ற பயம் ஏற்படுகின்றது. இருந்தாலும் என்ன நடக்கிறது பார்ப்போம் என்று சொல்லி அமைதியாக காத்திருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டு விழாவின் ஒரு நிகழ்ச்சியாக ஒரு அணிநடை ஏற்பாடு செய்யப்படுகின்றது. அணிநடை என்று சொல்ல முடியாது, ஒரு விழிப்புணர்வூட்டும் அணி நடை. அந்த பாடசாலை அமர்ந்துள்ள அமைந்துள்ள கிராமத்தை சுற்றி பாடசாலையின் மாணவர்கள், ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள், பாடசாலையின் பழைய பழைய மாணவர்கள் எல்லோருமாக அந்த கிராமத்தை சுற்றி நடந்து வருவது, பல நல்ல கருத்துக்களை அந்த நேரத்திலே பதாகைகளில் எழுதி அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்துவது, இவ்வாறாக அந்த நடை, அந்த அணி நடை ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஏற்பாடு செய்யப்பட்ட குறிப்பிட்ட திகதியும் குறிக்கப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட திகதி குறிக்கப்பட்டு இந்த அணிநடைக்கான நேரம் குறிக்கப்பட்டு இப்பொழுது எல்லோருக்கும் அறிவிக்கப்படுகிறது. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அணிநடை இப்பொழுது இந்த நாளிலே இந்த நேரத்திலே நடைபெற உள்ளது. பாடசாலையின் நலன் விரும்பிகள், பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் வருகை தரவும்.
இந்த அறிவித்தல் வழங்கப்பட்ட தினத்திலிருந்து அதிபரினால் நிம்மதியாக உறங்க முடியவில்லை. ஏற்கனவே இந்த பாடசாலையினுடைய சில மாணவர்களிடையே, பழைய மாணவர்களிடையே சில முரண்பாடுகள் தோன்றியுள்ளன. இந்த நூற்றாண்டு விழா சம்பந்தமாக ஒரு நேர்போக்கான செயற்பாடுகள் நடைபெறவில்லை. ஒருவேளை இந்த அணி நடை குழப்பமடைந்து விடுமோ என்ற பயத்தினால் அதிபரினால் உறங்க முடியவில்லை. குறிப்பிட்ட அந்த நாளும் வந்து சேர்கின்றது, அந்த நேரமும் நெருங்கி கொண்டிருக்கின்றது. யாரும் சற்று எதிர்பாராத வகையிலே ஆயிரக்கணக்கான பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பாடசாலை மாணவர்கள் அந்த அணிநடையிலே பங்கு பெற்றுவதற்காக அந்த பாடசாலை வாயிலிலே குவிந்து கொள்கிறார்கள். அதிபரினால் அதை நம்ப கூட முடியவில்லை. இத்தனை ஆயிரம் பேர் இந்த இடத்துக்கு வந்து சேருவார்களா? அந்த பாடசாலையின் பழைய மாணவன் ஒருவனை அழைத்து, என்ன நடந்தது, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காமல் இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னபொழுது அந்த மாணவன் ஒரு அந்த மாணவன் பழைய மாணவனாக இருந்தாலும் ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் உடனடியாக ஒரு பதிலை கூறுகின்றார். எங்களுக்குடைய என்ன முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு பாடசாலையின் நிகழ்ச்சி என்ற உடனே நாங்கள் எல்லோரும் அந்த முரண்பாடுகளை விடுத்து இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அதனால் தான் இத்தனை ஆயிரம் பேர் இந்த அணிநடையிலே பங்கு பெற்றதற்காக கூடியிருக்கின்றோம் என்று சொன்ன பொழுது அதிபர் உட்பட அந்த பாடசாலை சமூகம் மகிழ்ச்சி அடைகிறது. நேயர்களே, மனிதர்களாகிய நாங்களும் எங்களுக்குள்ளே என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஒரு பொது தேவை என்று வருகின்ற பொழுது எங்களது முரண்பாடுகள் அனைத்தையும் விடுத்து அந்த பொது சேவைக்காக நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற விடயத்தைத்தான் இந்த உண்மை சம்பவத்தினூடாக நான் புரிந்து கொண்டேன். ஏற்கனவே நான் கடந்த நாளிலே குறிப்பிட்ட யாழ் பன்னாகம் மெய்கண்டான் மகாவித்தியாலயத்திலே நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவத்தை தான் ஒரு கதையாக உங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.